வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம unit 7ல் தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும் ஒரு ஒரு வீடியோவாக பார்த்துக்கிட்டு வரோம். ஏற்கனவே நிறைய பேரோட வீரமாமுனிவர், ஜியு போப், உருத்திரங்கண்ணனார், பெருஞ்சித்திரனார் அவங்க வீடியோலாம் நம்ம பிளேலிஸ்ட்டில் இருக்குப்பா. இன்றைக்கி வந்து நம்ம பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை பற்றி ரெண்டு செயல் வரி கொடுத்துருக்காங்க, அதை நம்ம பார்க்க போகிறோம்ப்பா. வாங்க, இவங்க என்ன செயல் வரி இருக்குது அப்படின்னு லெசனுக்குள்ளே போய் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், துன்பம் வெல்லும் கல்வி அப்படிங்கிறது பட்டுக்கோட்டை அவர்கள் வந்து எழுதின பாடல் வரியில் ஒன்று. அதில் என்ன சொல்கிறாங்கன்னு பாருங்கள். கல்வி அழகே அழகு என்பார் பெரியவர். கல்வி தான் இருக்கிறதுலே ரொம்ப அழகு அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கற்றபடி நிற்பதே அந்த அழகை பெறுவதற்கான வழி அப்படிங்கிறாங்க. அந்த கல்வி தான் அழகு அப்படின்னாலும் நீங்கள் அந்த கல்வி வந்து என்னென்ன கற்றிருக்கீங்களோ அதன்படி நிற்கிறது தான்ப்பா அந்த அழகுக்கு வந்து அந்த அழகை பெறுவதற்கான வழி அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி அறிவை வளர்ப்பதோடு பண்படுத்தவும் செய்யும் அப்படிங்கிறாங்க. நம்ம அறிவை மட்டும் வளர்க்காது, நம்மளை வந்து நல்ல வழியிலையும் கொண்டு போகும் அப்படிங்கிறாங்க. எவ்வளவுதான் கற்றிருந்தாலும் பண்பாடு இல்லாவிட்டால் அந்த கல்வி பயனற்று போகும் அப்படிங்கிறாங்க. நீங்கள் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் அந்த பண்பாடு, அந்த பண்பு அப்படிங்கிற ஒழுக்கம் அந்த இது இல்லை அப்படின்னா அந்த கல்வி வந்து உங்களுக்கு பயனற்று தான் போகும் அப்படிங்கிறாங்க. பண்பட்ட மனிதரின் புகழே பல்லாண்டு நிலைத்திருக்கும் அப்படிங்கிறாங்க. ஒழுக்கமான ஒருத்தனுடைய புகழ் தான் பல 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 வருஷம் வந்து நிலைச்சிருக்கும். பண்பாடு இல்லாதனா ஒழுக்கம் இல்லாதவன் வந்து எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அது பயனற்று போகும் அப்படிங்கிறாங்க. எனவே படிப்போம், பண்பாடோடு நிற்போம், பார்போற்ற வாழ்வோம் அப்படிங்கிறாங்க. நல்லா படிப்போம், நல்லா பண்போட நம்ம நிமிர்ந்து நிற்போம். பண்பு இருந்தால் தான் நம்ம 4 பேர் முன்னாடி நம்ம தலை நிமிர்ந்து நிற்க முடியும். அந்த மாதிரி நம்ம நிமிர்ந்து நிற்போம், உலகம் போற்ற வந்து நம்ம சந்தோஷமா வாழ்வோம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பாடல் வரிகள்ல என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே அப்படிங்கிறாங்க. ஏட்டில் வந்து புஸ்தகத்துல வந்து என்ன இருக்கோ அதை படிச்சுட்டு அப்படியே இருந்துடாதப்பா, அதை ஏன் நீ படிச்சோம் அப்படிங்கிறதையும் நீ மறந்துடாத அப்படிங்கிறாங்க. நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே அப்படிங்கிறாங்க. நாட்டுல வழி, அதாவது அந்த அறவழி தவறி தவறான வழிகளில் போய் நீ நடந்துடாத, நம்ம நல்லவங்க வந்து உன்னை வந்து தூற்றும்படினா அதாவது உன்னை சங்கடப்படும்படி பேசுற மாதிரி, உன்னை திட்டுற மாதிரி நீ வளர்ந்துடாத அப்படின்னு சொல்றாங்க. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிகளிலும் மாறக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்ம மூத்தவங்க பெரியவங்க என்ன சொல்லியிருக்காங்க அந்த சொல்லுல இருந்து நீங்க மாறாதீங்க. அவங்க சொன்ன ஒரு ஒரு சொல்லும் நம்ம நன்மைக்காகத்தான் இருக்கும். பண்பு முறைகளிலும் மொழிகளிலும் மாறக்கூடாது அப்படிங்கிறாங்க. பண்புலையும் சரி நம்மளோட மொழிக்கான அடையாளத்துல இருந்து நம்ம மாறக்கூடாது அப்படிங்கிறாங்க. மாற்றார் கைப்பொருளை நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது அப்படிங்கிறாங்க. அடுத்தவனோட கையில இருக்க பொருளை நம்பி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகக்கூடாது. நம்ம வந்து மான மரியாதை இல்லாத கோழையோட வந்து சேரக்கூடாது அப்படிங்கிறாங்க. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும் அப்படிங்கிறாங்க. அதாவது நமக்கு எவ்வளவு துன்பம் இருந்தாலும் அந்த துன்பத்தை வந்து வென்று அதை ஜெயிச்சு நம்ம கல்வி வந்து கற்றுக்கணும். நீ வந்து சோம்பலை வந்து கொல்லும் திறன் வேணும். காலையில 5:30 மணிக்கு ஏஞ்சி படிக்கணும்னா நம்மளால படிக்க முடியாம நமக்கு சோம்பல் இருக்குன்னா அந்த சோம்பலை கொன்று நம்ம எந்திரிச்சு படிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. வம்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும் அப்படிங்கிறாங்க. யாருடையாவது நம்ம சண்டை சச்சரவுக்கு நம்ம போறோம், அதுதான் நம்மளோட குணம் அப்படின்னா அதை வந்து நம்ம கண்டிப்பா விட்டுறணும்பா அப்படின்னு சொல்றாங்க. அறிவு வளர்ச்சியில வந்து நம்ம வானம் முட்டும் அளவுக்கு வந்து நம்ம புகழ் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. இப்ப tnpsc படிக்கிற எல்லாருமே எந்த வம்பு சண்டைக்கும் போயிடாதீங்கப்பா. கேஸ் ஃபைல் பண்ணிட்டாங்க, எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படின்னா உங்களால கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது. அதனால பிரச்சனை எதுக்கும் போகாம படிச்சோமா, படிச்சதை போய் நம்ம எக்ஸாம் ஹாலில் எக்ஸிக்யூட் பண்ணோமா, அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கினோமா, லைஃப்ல செட்டில் ஆனோமான்னு இருங்கப்பா, அதான் நல்லது. நெக்ஸ்ட் பாருங்க, வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும் அப்படிங்கிறாங்க. வெற்றி ஒருக்க மட்டும் வரக்கூடாதான், வெற்றி மேல் வெற்றி வரணுமா, வெற்றியும் வெற்றியும் வரணுமா. அது வெற்றி மேல வெற்றி வந்தாலும் விருது வரணும், பெருமையும் வரணும் அப்படிங்கிறாங்க. நம்ம மேதைகள், நம்ம சான்றோர்கள் வந்து சொன்னது மாதிரி நம்ம நடக்கணும் அப்படிங்கிறாங்க. பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னுடன் வாழ்ந்திட வேணுங்கிறாங்க. உன்னை பெத்த அம்மாவுக்கு நீ கொடுக்குற புகழும், நீ எந்த ஊர்ல பிறந்தையோ நீ பிறந்த மண்ணுக்கு கொடுக்குற புகழும் வந்து என்னைக்குமே அது வத்தக்கூடாது, அது வத்தாம உன்னோட வாழணும் அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே இவங்க பேர் வச்சிருக்காங்க பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம். இவங்க பட்டுக்கோட்டையில பிறந்திருப்பாங்க, அதனால இவங்க பேர் கல்யாண சுந்தரம், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம்னு அவங்க பிறந்த மண்ணோட புகழ் வந்து வற்றாம இருக்கிற அளவுக்கு இவங்க வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சின்ன வயசுல இறந்து போயிருப்பாங்கப்பா. ஆனா இவங்க பாடல் வரியெல்லாம் நல்லா துடிப்போட இருக்கும். இது tnpsc படிக்கிறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம்ப்பா. ஒரு 2 டைம் வாசிங்க, இந்த பாடல் நல்லா இருக்கும்ப்பா, வாசிச்சு பாருங்க. பாடல் வரி இன்னொருக்க பாப்போம் வாங்க. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே, நாட்டின் நெறி தவறி நடந்து விடாதே, நம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே, மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மாறக்கூடாது, மாற்றார் கைப்பொருள் நம்பி வாழக்கூடாது, தன் மானமில்லா கோழையுடன் சேரக்கூடாது, துன்பம் வெல்லும் கல்வி கற்றிட வேணும், நீ சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேணும், வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், வன்பு செய்யும் குணம் இருந்தால் விட்டிட வேணும், அறிவு வளர்ச்சியிலே வான்முகட்டை தொட்டிட வேணும், வெற்றி மேல் வெற்றி வர, விருது வர, பெருமை வர, மேதைகள் சொன்னது போல் விளங்கிட வேண்டும், பெற்ற தாயும் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னுடன் வாழ்ந்திட வேண்டும் அப்படின்னு ஒரு அழகான பாட்டை வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் வந்து கொடுத்துருக்காங்கப்பா. எக்ஸாமுக்காக படிக்கணும்னு இல்லாமல் இந்த பாட்டை ஒருக்க ரசித்து அது உள்வாங்கி படிச்சு பாருங்கப்பா. ரொம்ப நல்ல மோட்டிவேஷனான பாடல் இது, நல்லாயிருக்கும், படிச்சு பாருங்க. சொல்லும் பொருளும் பாருங்க. தூற்றும்படினா இகழும்படி, மூத்தோர் அப்படின்னா பெரியோர், மேதைகள்னா அறிஞர்கள், மாற்றார்னா மற்றவர், நெறினா வழி, வற்றாமல்னா குறையாமல். சரிங்களா? இந்த பாடலின் பொருள் கொடுத்துருப்பாங்கப்பா, அதை ஜஸ்ட் ஒருக்க வாச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாருங்க, பட்டுக்கோட்டை அவர்களோட நூல்வெளி பாருங்க. எளிய தமிழில் சமூக சீர்திருத்த கருத்துக்களை வலியுறுத்தி பாடியவர் அப்படிங்கிறாங்க. அதாவது ரொம்ப எளிமையான தமிழில் வந்து சமூகத்தை சீர்திருத்துற மாதிரி பாடல் வரிகளை வந்து பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் வந்து பாடுவாங்கன்னு சொல்றாங்க. திரை இசை பாடல்களில் உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவர் அப்படிங்கிறாங்க. திரை இசை பாடல்களில் வந்து உழைப்பாளர்களின் உயர்வை வந்து போற்றியவர் வந்து பட்டுக்கோட்டை அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் கவிஞர் என்ற சிறப்பால் அழைக்கப்படுபவர் அப்படிங்கிறாங்க. நீங்க இந்த பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்களை வந்து நீங்க கல்யாணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாண சுந்தரம்னா கல்யாணம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கல்யாணத்துக்கு வந்து மக்கள் எல்லாருமே வருவாங்க இல்லையா? இப்போ ஒரு வீட்டில் கல்யாணம்னா எல்லா மக்களையும் கூப்பிட்டு தானே கல்யாணம் வைப்பாங்க. அப்போ கல்யாண சுந்தரம் அப்படின்னா மக்கள் கவிஞர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. உழைப்பாளர்களின் உயர்வை போற்றியவர் அப்படின்னா கல்யாணத்துக்கு அப்புறம் நல்லா உழைச்சி சம்பாரிச்சாதான்ப்பா வீட்டில் பொண்டாட்டிக்கிட்ட மரியாதை இருக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் அவங்களோட சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதி பாருங்க. மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாதுன்னா தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஸ் சொல்படி நடக்க வேண்டும்னா பெரியவங்க சொல்படி தான் நடக்கணும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது வந்து கை பிளஸ் பொருள். மானம் பிளஸ் இல்லா என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது வந்து மானம் இல்லா. சரிங்களா? நெக்ஸ்ட் பாருங்க, இவங்களோட இன்னொரு பாடல் கொடுத்துருப்பாங்க. அது வந்து செய்யும் தொழிலே தெய்வம் அப்படிங்கிற பேர்ல வந்து கொடுத்துருப்பாங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறீங்கன்னா, கல்யாணத்துக்கு பிறகு நம்ம தொழிலை தெய்வமா நினைச்சு செய்யணும், இல்லைன்னா வீட்டில் சோறு போட மாட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாடல் வரி வாங்க, என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம் அப்படிங்கிறாங்க. செய்யும் தொழிலை வந்து நம்ம தெய்வமா நினைச்சு செய்யணும். அதுல இருக்கிற திறமை, அந்த தொழில்ல நம்ம எவ்வளவு திறமையை காட்டுறோங்கிறது தான் நம்மளோட செல்வம் அப்படின்னு சொல்றாங்க. கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி அப்படிங்கிறாங்க. நம்மளோட கையும் காலும் தான் நமக்கு வந்து உதவி செய்யும், அந்த கடமை தான் நமக்கு வந்து பதவியா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. பயிர் வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும்னு சொல்றாங்க. பயிர் வந்து வளர்த்து விவசாயம் பண்ணணும் அப்படின்னா தான்ப்பா அது பலன் கிடைக்கும். அப்போ அந்த அந்த பயிர்ல இருந்து நமக்கு வந்து கிடைக்கிற உயிர் உணவு வந்து நம்ம உயிரை வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாங்க. வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும் அப்படிங்கிறாங்க. இப்படி வெயில நம்ம கஷ்டப்பட்டு வேலை பார்க்குறோமேன்னு நினைக்காம அதில் நமக்கு ஒரு துணை அப்படின்னு எண்ணி வேலை பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வேர்வை எல்லாமே விதையா மாறும் அப்படின்னு சொல்றாங்க. தினம் வேலையுண்டு, குல மானம் உண்டு, வருங்காலமும் உண்டு, அதை நம்பிடுவோம் அப்படிங்கிறாங்க. தினம் தினம் நமக்கு வேலை இருக்கு, மானமும் இருக்கு, வருங்காலமும் இருக்கு, அதை நம்பி நம்ம செயல்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும் அப்படிங்கிறாங்க. காய் எப்படி ஒரு நாள் கனியா மாறுது, அது மாதிரி நம்ம கனவு வந்து கண்டிப்பா ஒரு நாள் நனவாகும் அப்படிங்கிறாங்க. tnpsc ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருக்குமே இருக்கிற கனவு என்னன்னா, ஒரு நாள் அரசு அதிகாரியா அந்த சேர்ல நம்ம உட்காந்துட மாட்டோமா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட மாட்டோமா அப்படிங்கிற கனவு தான். அந்த கனவு வந்து நிச்சயம் ஒரு நாள் நனவாகும் அப்படிங்கிறாங்க. காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும் அப்படிங்கிறாங்க. அந்த காயும் கனியும் கூட ஒரு நாள் விலை போயிரும், அதே மாதிரி நம்ம கனவும் நினைவும் வந்து கண்டிப்பா நிலையா வரும் அப்படிங்கிறாங்க. உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம் அப்படிங்கிறாங்க. நம்ம உடம்பு எவ்வளவு வலி இழந்து போனாலும் பசி நம்மளை மீறி, அதாவது பசி ரொம்ப ஆயிடுச்சுன்னா மயக்கம் அந்த மாதிரி வரும்ல, அந்த மாதிரி பசி மீறினாலும் வழி மாறாமல் என்னைக்கும் வாழ்ந்துடுவோம், நல்ல வழியிலே என்னைக்கும் போவோம், ஒழுக்கக்கேடான வழிகளில் நம்ம என்னைக்கும் போகக்கூடாது அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் அவர்கள் அழகா இந்த பாட்டை சொல்லியிருப்பாங்கப்பா. இந்த பாட்டு படிச்சு பாருங்க, நல்லா இருக்கும். நமக்கு வந்து ஒரு பூஸ்டர், எனர்ஜி பூஸ்டர் மாதிரி இருக்கும். பாருங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, செய்யும் தொழிலே தெய்வம், அந்த திறமைதான் நமது செல்வம், கையும் காலும் தான் உதவி, கொண்ட கடமைதான் நமக்கு பதவி, பயிரை வளர்த்தால் பலனாகும், அது உயிரை காக்கும் உணவாகும், வெயிலே நமக்கு துணையாகும், இந்த வேர்வைகள் எல்லாம் விதையாகும், தினம் வேலையுண்டு குல மானமுண்டு வருங்காலமும் உண்டு, அதை நம்பிடுவோம், காயும் ஒரு நாள் கனியாகும், நம் கனவும் ஒரு நாள் நனவாகும், காயும் கனியும் விலையாகும், நம் கனவும் நினைவும் நிலையாகும், உடல் வாடினாலும் பசி மீறினாலும் வழி மாறிடாமலே வாழ்ந்திடுவோம் அப்படின்னு பட்டுக்கோட்டை அவர்கள் சொல்லியிருக்காங்க. அவங்களோட ஆசிரியர் குறிப்பு பாருங்க. மக்கள் கவிஞர் என அழைக்கப்படும் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் எளிய தமிழில் அனைவருக்கும் புரியும்படி கவிதைகளை இயற்றியவர். திரை இசை பாடல்களையும் இயற்றியுள்ளார். உழைக்கும் மக்களின் துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் தம்முடைய பாடல் வரிகளால் பரவலாக்கினார் அப்படிங்கிறாங்க. இவங்க எப்படின்னா எளிய தமிழ்ல பாடல் இசைப்பாங்களாம், படத்துலையும் வந்து திரை இசை பாடல்கள் எழுதியிருக்காங்கங்கிறாங்க. உழைக்கும் மக்களோட துயரங்களையும் பொது உடை சிந்தனைகளையும் வந்து இவங்க பாடல் வழியில வந்து நிறைய கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட்டுக்கோட்டை அருகே உள்ள செங்கப்படுத்தான் காடு என்ற ஊரில் வந்து பிறந்தாங்க அப்படிங்கிறாங்க. பட்டுக்கோட்டை பக்கத்துல இருக்க செங்கப்படுத்தான் காடு அப்படிங்கிற ஊர்ல வந்து பிறந்தாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க வாழ்ந்த காலம் பாருங்க, 13/4/1930, 8/10/1959. மொத்தமே ஒரு 29 வயசு தான்ப்பா வாழ்ந்திருப்பாங்க. அதனால இவங்க பட்டுக்கோட்டை எப்படி ஞாபகம் வச்சுக்கோங்கன்னா, பட்டுக்கோட்டை வந்து பட்டுன்னு இறந்து போயிட்டாங்க அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. 1930, 1959. இதோட பட்டுக்கோட்டை அவர்கள் வந்து ரெண்டே ரெண்டு பாட்டு தான்ப்பா 6th to 10th இருக்கு. ஆசிரியர் குறிப்பு இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கொஞ்சம் தான்ப்பா, இதை கவனமா படிச்சுக்கோங்க. இன்னொரு தலைவர்களை பத்தி அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.